ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க நம்ம வந்து கோலம் போடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி நாலு வருஷங்க ஊடு புள்ளி. இப்போது நம்ம வந்து ஸ்டே சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் மாதிரி வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார் போட்டுக்கலாம். இப்போது ஸ்டார் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சென்டரில் அந்த ஒரு புள்ளிக்கு ஒரு ரவுண்டு போட்டு சின்ன பூ மாதிரி வரும். இப்போ பூ வந்து நம்ம போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் இருக்குதுங்களா, ஆறு இதில் முக்கோணம் மாதிரி, அதில் வந்து நம்ம வந்து லைன் போடுறோம். அதாவது கட்ட கட்டமாக போடுறோம். ஆறு இதுலேயும் இதே மாதிரி சேம் இதே மாதிரி போடுறோம். இப்போ வந்து ஆறு முக்கோணத்துலேயும் நம்ம வந்து லைன் போட்டு ஃபினிஷிங் ஆக போகுது. இப்போ நம்ம வந்து இது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து அந்த ஸ்டாரில் வந்து மூணு பூ மாதிரி வளைவு மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி போடுறோம். முதல் பூ போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது பூ, அடுத்து மூணாவது பூ. ஒரு வளைவு மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு புள்ளிக்கு அந்த மாதிரி ஜாயின் பண்ணி போடணும் மூணு பூவும். அதுக்கப்புறம் அந்த பூவுக்கு வந்து நம்ம வந்து டிசைன் கொடுக்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேலே அந்த முக்கோணம் மாதிரி இருக்குதுங்களா, ஆறு முக்கோணத்தில் மூணு முக்கோணத்துக்கு வந்து பூ வரும். இந்த மாதிரி பாருங்கள், உங்களுக்கு புள்ளியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பூ மாதிரி போடுறோம். போட்டு அதுக்கு டிசைன் சேம் இதே மற்ற ரெண்டு இதுக்கும் சேம் இதே மாதிரி தான் வருங்க.
இப்போ வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கோலத்தை வந்து ஃபினிஷிங் ஆக போகுது. லாஸ்ட்டு ஒவ்வொரு புள்ளி சென்டரில் இருக்கிறத வந்து ஒரு வளையமாய் போடுறோம். பூவில் வந்து ஜாயின் பண்ணி போடுறோம். இப்போ கோலம் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.